திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரிடம் எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்து சென்று இது குறித்து தெரிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியா முழுவதும் சமூக நல்லிணக்கமும் சமூக நீதியும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடம் கொடுக்காமல் உறுதியாக நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இப்போது இந்தியா கூட்டணி மிக வலுவாக செயல்பட்டு வருகிறது.
இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், திமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி இடையே நடைபெற்று வரும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து சொல்லுங்க. எந்த தொகுதியை எதிர்பார்க்கிறார்கள் மனிதநேய மக்கள் கட்சி? இது தொடர்பாக தற்பொழுது வரை நடைபெற்றுள்ள பேச்சுவார்த்தையில் என்ன மாதிரியான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். நாடாளுமன்ற தேர்தலானது பரபரப்பாக நெருங்கி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுடன் கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தையிலும் தொகுதி பங்கீடு தொடர்பான அந்த ஒப்பந்த கையெழுத்திலும் மும்முரம் காட்டி வருகிறார்கள். இந்நிலையில் இன்று திமுகவுடனான பேச்சுவார்த்தைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தலைமையிலான பேச்சுவார்த்தையானது அண்ணா அறிவாலயத்தில் திமுக பேச்சுவார்த்தை குழு தலைவர் TR பாலுவின் தலைமையிலான குழுவோடு பேச்சுவார்த்தையை நடத்தியது. கிட்டத்தட்ட 45 நிமிடங்களாக இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. அதாவது 2013 திமுகவுடன் மனிதநேய மக்கள் கட்சியானது நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றம் ஆகிய இரண்டு தேர்தல்களிலும் கூட்டணியை வகித்து வரக்கூடிய நிலையில் தற்போது திமுகவுடனான பேச்சுவார்த்தையை, அதாவது இந்த 2024 நாடாளுமன்றத்திற்கான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா ஏதாவது ஒரு தொகுதியை கண்டிப்பாக திமுக மனிதநேய மக்கள் கட்சிக்கு வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் பாபநாசம் மற்றும் மணப்பாறை ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் மனிதநேய மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணியில் போட்டியிட்டு அந்த தொகுதியை கைப்பற்றியது. இந்நிலையில் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே போட்டியிட திமுகவுடன் கூட்டணிக்காக கேட்டபோது நாடாளுமன்ற தொகுதி ஏற்கனவே 2019 எந்தவித தொகுதியும் பங்கீடு செய்யாத நிலையில் தற்போது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் திமுகவிடம் மனிதநேய மக்கள் கட்சி ஒரு நாடாளுமன்ற தொகுதியை கோரிக்கையாக வைத்துள்ளது. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை கண்டிப்பாக திமுக மனிதநேய மக்கள் கட்சிக்கு வழங்க வேண்டும் எனவும், எந்த தொகுதியை வழங்கினாலும் அந்த தொகுதியில் சீருடனும் சிறப்புடனும் போட்டியிட்டு அந்த தொகுதி வெற்றி பெறுவதற்கான முழு முயற்சியோடு மனிதநேய மக்கள் கட்சியானது செயல்படும் எனவும் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா 2013 இருந்து திமுகவுடன் மனிதநேய மக்கள் கட்சியானது கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய நிலையில் இம்முறை, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் இம்முறை கண்டிப்பாக மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக அந்த தொகுதியானது வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலா 2 தொகுதிகளையும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகளுக்கு தலா ஒரு ஒரு தொகுதிகளையும் வழங்கி திமுகவுடனான அந்த கூட்டணியானது ஒப்பந்த கையெழுத்தாகியுள்ள நிலையில் தற்போது திமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியானது பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை திமுகவிடம் மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். காங்கிரஸ் மற்றும் மதிமுக கட்சிகளிடையே கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து இழுபறியில் தொடர்ந்து இழுபறியிலே உள்ள நிலையில் மனிதநேய மக்கள் கட்சி திமுகவிடத்தில் அந்த ஒரு தொகுதியை கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். மோகன்ராஜ்.
திமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வீரகுமார். தொடர்.
இல்லை, அது வரும், செய்தி வரும். நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம்.
கடந்த முறையும் ஒரு தொகுதி கேட்கப்பட்டிருந்தது
இல்லை, நாங்கள் வந்து மிக தெளிவாகவே இருக்கின்றோம். சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து பாபநாசம் மற்றும் மணப்பாறை ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிட்டோம். அந்த இரண்டு தொகுதிகளும் எங்களுடைய விருப்ப பட்டியலில் இல்லை, இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதே போல் எந்த தொகுதியை கொடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு இருக்கின்றது. 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். எனவே எந்த தொகுதியாக இருந்தாலும் அதில் நாங்கள் வந்து போட்டியிடுவோம். மிக அழுத்தமாகவே எங்களுக்கு தொகுதி தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். தலைவரிடம் எங்களுடைய தகவல்களை எடுத்து செல்வோம் என்று அண்ணன் TR Balu அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
சார். கடந்த முறை ஒரு தொகுதி கேட்கப்பட்டுச்சு இந்த தேர்தல் அப்ப, ஆனா கொடுக்கப்படல. இந்த முறையாவது தொகுதி ஒதுக்கீடு செய்யப்படும் எதிர்பார்க்கிறீங்களா
எதிர்பார்க்கிறோம், நிச்சயமாக எதிர்பார்க்கிறோம். நன்றி.
சார்? 5 நிமிடம் கேள்வி மட்டும்.
என்னது?